சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. சித்தம் எல்லாம் எமக்கு சிவமயமே.
சங்கநாதம் ஒலிக்கட்டும் அப்பா.
அதுக்கு அது கூட.
சிவனாகிய சித்தன் தேவியின் மண்ணுக்கு விளையாட வந்துள்ளேன். இத்தனை காலங்கள் எனக்கும் தேவிக்கும் நடந்த ஒரு பூஜைகள் அத்தனையும் சம்மதமே.
சரி.
என்னிடத்து மக்களுக்கு என்னுடைய ஆசிகளை தேவியின் அருளோடு பூரணமாய் தந்து மக்களை நான் வாழ வைப்பேன், வாழ வைப்பேன்.
ம். சரி.
தேவி சூறையிடும் பொழுது சொல்லி வந்த வார்த்தையப்பா, வரப்போகுது ஆபத்தப்பா. இந்த ஒரு மண்ணிலே இந்த ஒரு மக்களுக்கு புறப்பட்டு விட்டதப்பா, புறப்பட்டு விட்டதப்பா. மானிடர்க்கு வந்ததொரு சோதனை, மனமிறங்கி நாங்களும் நின்றோம். அப்படியும் நின்ற போதும் மாறுபடவில்லையப்பா, மாறுபடவில்லையப்பா. மண்ணுக்கு வந்ததொரு சோதனைகள் அப்பா, இதை மாற்றுவது முடியாதப்பா. என்னுடைய மக்களை, தேவியின் மக்களை நாங்கள் காத்துக்கொள்வோம், காத்துக்கொள்வோம். ஆதியிலே ஒரு பொழுது நான் மயானத்திலே தேவி சொன்ன வார்த்தையப்பா, இந்த ஒரு ஊரெல்லாம் சுடுகாடாய் மாறும் என்று, அதிலே நானும் ஈசனும் ஊர்த்தவ தாண்டவத்தில் நிற்போம் என்று அன்று தேவி சொன்னது நடந்ததா இல்லையா?
நடந்ததுங்கம்மா.
அது போல இப்பொழுதும் நடக்கப் போகுதப்பா.
சரிங்க.
தேவி மறைமுகமால் படித்ததுண்டு, நான் விளக்கமாய் படிக்கின்றேன்.
சரிங்க.
ஐம்பூதத்தில் ஒரு பூதம், அது எதுன்னு நான் சொல்லட்டுமா?
சரிங்க. சொல்லுங்க.
இது இந்த மண்ணுக்கு, இந்த நிலத்துக்கு வரக்கூடிய ஆபத்தப்பா, அதுதான் நடக்க போகுது.
சரி. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
என் மண்ணுக்கு வராது, எங்க இடத்துக்கு வராதுன்னு யாரும் நினைக்க முடியாது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இது வரப்போகுதப்பா, வரப்போகுதப்பா.
சரிங்க ஐயா.
அதிலே நாங்கள் ஊர்த்துவம் ஆடுவோம், ஊர்த்துவம் ஆடுவோம். அன்னைக்கு எப்படி எங்கள் மக்களை நாங்கள் காத்து கொண்டோமோ அப்படியே இப்பொழுதும் எங்களுடைய மக்களை காத்துக்கொள்வோம்.
சரிங்க
போதும்பா.
நாங்கள் புறப்படுவோம்,
ஐயா. தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி?
தடுக்க முடியாது.
சரிங்க.
அன்னைக்கு நான் எழுதின எழுத்துதான், மாற்ற முடியாது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
குறைத்து கொடுத்த என் தேவி சொன்ன வார்த்தை யாரும் அதை எடுத்துக்கொள்ளவில்லையேப்பா.
இனி ஏதாவது செய்யலாங்களாங்க ஐயா?
தடுக்க முடியாது. நாங்கள் புறப்படுறோம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.